Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, herbalife nutrition ஃபுட் எடுத்து வெயிட் லாஸ் பண்ணுறீங்க, வெயிட் லாஸில் ஸ்ட்ரகிளாக இருக்குது, ஏன் ஸ்ட்ரகிள் ஆகுது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் herbalife nutrition ஃபுட் எடுத்து வெயிட் லாஸ் பண்ணுறீங்க, உங்கள் வெயிட் ஏறுது குறையுது ஏறுது குறையுது அப்படின்னா நீங்கள் எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணுறீங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். herbalife nutrition ஃபுட்டை பேசிக்காக நீங்கள் என்னென்ன எடுப்பீங்க? ஃபார்முலா 1, ப்ரோட்டீன், அஃப்ரெஷ், ஷேக்மேட் இந்த மாதிரி ப்ராடக்ட் எடுத்து வெயிட் லாஸ் பண்ணுறீங்க. இந்த மாதிரி ஃபுட்டை எடுத்து உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகலை அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரியான ஃபுட்டை எடுத்தால் ப்ராப்பரான ரிசல்ட்ஸ் கிடைக்கும் அப்படின்றத தான் சொல்ல போகிறேன். நோட் பென் எடுத்து நோட் பண்ணிக்கிங்க. Formula 1, protein, afresh, shake mate, cellulose, multi vitamin, aloe drink இந்த ப்ராடக்ட்டை மட்டும் 1 மந்த் எடுங்க. 1 மந்த்ல உங்களுக்கு எவ்வளோ வெயிட் குறையுது அப்படின்றத பார்த்துட்டு இன்னும் அடிஷ்னலாக என்னென்ன ஃபுட் எடுக்கலாம் அப்படின்றத சொல்கிறேன். நீங்கள் சொல்கிற ஃபுட் எல்லாம் நான் கரெக்டாக தான் எடுக்கிறேன், ஆனால் எனக்கு வெயிட் லாஸ் ஆகலை. ஏன் வெயிட் லாஸ் ஆகலை அப்படின்னா நீங்கள் எல்லா ப்ராடக்ட்டுமே எடுக்கிறீங்க, ஓகே. ஒரு வெல்னஸ் கோச்சோட கைட்னஸ் மூலியமா எடுக்கிறீங்களா? ஒரு வெல்னஸ் கோச்சோட கைட்னஸ் மூலியமா எடுக்கும் போது தான் உங்களுக்கு எண்ட் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா எல்லா ப்ராடக்ட்டும் என்கிட்ட இருக்கு, எப்படி சாப்பிடணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு நீங்களே சாப்பிட்றீங்க. இந்த மாதிரி சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட்ஸ் கிடைக்காது. ஒரு ப்ராப்பரான வெல்னஸ் கோச்சோட கைட்னஸ் மூலியமா எடுக்கும் போது தான் உங்களுக்கு எண்ட் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இன்னும் சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா herbalife products அமேசான், பிளிப்கார்ட் இந்த மாதிரி இகாம் வெப்சைட்ல பர்ச்சேஸ் பண்றாங்க. இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு எண்ட் ரிசல்ட்ஸ் கிடைக்காது. நீங்க ஒரு நிமிஷம் திங்க் பண்ணுங்க, ஹெல்த்துக்காக தான் இந்த herbalife ப்ராடக்ட்ஸை நீங்க எடுக்கிறீங்க. அமேசான், பிளிப்கார்ட் இந்த மாதிரி இகாம் வெப்சைட்ல பர்ச்சேஸ் பண்ணி உங்களுக்கு ஹெல்த் ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? நம்ம herbalife கம்பெனி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க, அமேசான், பிளிப்கார்ட் இந்த மாதிரி இகாம் வெப்சைட்ல பர்ச்சேஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு. நீங்க இந்த மாதிரி அமேசான், பிளிப்கார்ட் இந்த மாதிரி இகாம் வெப்சைட்ல பர்ச்சேஸ் பண்ணி உங்களுக்கு ஹெல்த் ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா கம்பெனி பொறுப்பே இருக்காது அப்படின்னு கம்பெனி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இந்த ஃபுட்டை நீங்க எப்படி வாங்கணும் அப்படின்னா நியூட்ரிஷன் கம்பெனில வாங்கலாம், டிஸ்ட்ரிபியூட்டர்ட்ட வாங்கலாம், இல்ல அப்படின்னா herbalife கம்பெனி உங்களுக்கு பிசிஐடி கொடுக்குறாங்க. உங்க ஐடி மூலியமா நீங்களே பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். உங்க ஐடி மூலியமா நீங்களே பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு 30 டேஸ் மணி பேக் கேரண்டியும் கொடுக்குறாங்க. அமேசான், பிளிப்கார்ட் இந்த மாதிரி இகாம் வெப்சைட்ல பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 30 டேஸ் மணி பேக் கேரண்டிலாம் கொடுக்க மாட்டாங்க. நீங்க ஒரு ப்ராப்பரான வெல்னஸ் கோச் மூலியமா எடுக்கும்போது தான் உங்களுக்கு எண்ட் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு வெல்னஸ் கோச் கைட்னஸ் இருக்கும்போது தான் நீங்க எந்த நேரத்தில் சாப்பிடணும், எப்போ தூங்கணும், எப்போ எந்திரிக்கணும், எந்த மாதிரியான டயட் ஃபாலோ பண்ணணும் எல்லாமே உங்களுக்கு கைட்னஸ் பண்ணுவாங்க. நீங்க என்னுடைய கோச்சிங் மூலியமா வெயிட் லாஸ் பண்ணணும், வெயிட் கெயின் பண்ணணும் அப்படின்னா இந்த டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்றேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல எந்த மாதிரியான ஹெல்த் டிப்ஸ் வேணும் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட் அண்ட் நெய்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Have a nice day.